தேமுதிகவினுடைய பொதுச் செயலாளரான பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் சீமான் அவர்களுக்கு தன்னுடைய ஆதரவை தெரிவிச்சிருக்காங்க. இன்னைக்கு நாம் இந்த வீடியோவில் ஏன் சீமான் அவர்களுக்கு பிரேமலதா அவர்கள் ஆதரவு தெரிவிச்சாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆக்சுவலி என்ன நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, இரண்டு தினங்களுக்கு முன்னாடி மதுரையில் டிவிகேவினுடைய இரண்டாவது மாநில மாநாடு நடந்துச்சு. அந்த மாநில மாநாட்டில் தளபதி விஜய் அவர்கள் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பற்றி என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் வந்து கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய தம்பி, கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய தம்பி விஜய் அப்படின்ட்டு தளபதி விஜய் அவர்கள் அந்த ஒரு மேடையில் பேசியிருந்தாரு. ஸோ இதனை வந்து குறிப்பிட்டு நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா சீமான் அவர்கள் வந்து ஒரு பே ப்ரெஸ் மீட்ல பேட்டி கொடுத்துட்டு இருந்தாரு. அப்போ பேட்டி கொடுக்கும்பொழுது ஒரு நெறியாளர் வந்து கேள்வி கேட்டாரு, இந்த மாதிரி தளபதி வந்து விஜயகாந்த் அவர்களுடைய தம்பின்னு சொல்றாருல விஜய், ஸோ இதை பத்தி உங்களுடைய ஒப்பீனியன் என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது சீமான் அவர்கள் என்ன சொன்னாருன்னா, என்னமோ வந்து விஜயகாந்த் வந்து என்னோட அண்ணன் அப்படின்னு விஜய் சொல்றா அப்படி, ஆஹ் அப்படி வந்து அவளு அப்படி பாசம் இருக்கக்கூடிய ஒரு தம்பியா இருந்ததுன்னா கே கேப்டனுடைய உடல்நிலை சரியில்லாதப்போ இந்த தம்பி எங்க போனாரு? போய் கேப்டனை போய் பார்த்துருக்கிறோம்ல, ஆஹ் ஏன் போய் பார்க்கல? கேப்டனுக்கு வந்து அவ்வளோ உடல்நிலை சரியில்லாம ரொம்ப கஷ்டப்பட்டார்ல, அந்த டைம்ல போய் சந்திச்சு பேசியிருக்கணும்ல. எலெக்ஷன்ல வந்து கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு தோல்வி ஏற்படும் போது ஒரு தம்பியை கூட இருந்து போய் பார்த்துருக்கணும்ல, அப்ப வந்து ஏன் பார்க்கல அப்படின்ட்டு இந்த மாதிரியான கேள்விகளை சீமான் அவர்கள் முன் வச்சிருந்தாரு. ஸோ இதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா நேற்று இரவு பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் ஒரு ப்ரெஸ் மீட்ல வந்து பேசியிருந்தாங்க. ஸோ அப்ப நெறியாளர் வந்து இந்த மாதிரி சீமான் அவர்கள் விஜய் அவரை பத்தி இந்த மாதிரி சொல்லியிருக்காரு, இதை பத்தின உங்களோட ஒப்பீனியன் சொல்லி நெறியாளர் கேட்கும்போது பிரேமலதா விஜயகாந்த் என்ன சொன்னாங்க, கண்டிப்பா வந்து நான் சீமான் சொன்னதை வந்து நான் ஆதரிக்கிறேன். ஏன்னா விஜய் பாத்தீங்கன்னா எங்களுடைய விஜயகாந்த் அவர்களை அண்ணன் சொல்றாரு, அப்போ ஒரு தம்பியா விஜயகாந்த் அவர்கள் வந்து கஷ்டத்துல இருக்கும்போது வந்து பார்த்துருக்கணும். ஒரு டைம் கூட வந்து பார்க்க கிடையாது. விஜயகாந்த் இறந்ததுக்கு அப்புறம் வந்து பார்த்துட்டு போறது என்ன இது இருக்கு? ஒரு தம்பி அப்படின்னா விஜயகாந்த் கஷ்டத்துல இருக்கும் பொழுது விஜயகாந்த் அவர்களுக்கு உடல்நிலை சரியில்லாத போது வந்து பார்த்துருக்கணும்ல, வந்து பார்க்கல. இது வந்து சீமானா இந்த ஒரு விஷயத்துல பாத்தீங்கன்னா சீமான் அவர்கள் சொன்னது நூறு சதவீதம் உண்மை. சீமான் அவர்கள் சொன்னது முழுக்க முழுக்க நூறு சதவீதமான ஒரு உண்மை. ஸோ இந்த ஒரு விஷயத்துல பாத்தீங்கன்னா நான் சீமான் அவர்களுக்கு என்னுடைய ஆதரவை தெரிவிக்கிறேன் அப்படின்ட்டு பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் அந்த ஒரு பேட்டியில தெரிவிச்சிருந்தாங்க. சரி மக்களே, பிரேமலதா விஜயகாந்த் அவர்களாகட்டும் சீமான் அவர்களாகட்டும் இந்த மாதிரியான கேள்விகளை வந்து முன் வச்சிருக்காங்க. ஸோ இதை பத்தின உங்களுடைய ஒப்பீனியன் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் மீண்டும் அடுத்த ஒரு டாபிக் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.